அனைவருக்கும் வணக்கம். இதில் வந்து இந்த உள்ளீடற்ற உருளையோடு தொடர்புடைய சில கணக்குகளை வந்து பார்க்கலாம். தடிமன் ரெண்டு மீட்டர், உட்புறம் ஆரம் ஆறு மீட்டர் மற்றும் உயர இரு உயரம் இருபத்தைந்து மீட்டர் உடைய ஒரு உருளை வடிவ சுரங்கப்பாதையின் உள் மற்றும் வெளிப்புற பரப்புகளுக்கு வர்ணம் பூசப்படுகிறது. ஒரு லிட்டர் வர்ணத்தை கொண்டு பத்து சதுர மீட்டர் பூச முடியுமானால் சுர சுரங்கப்பாதைக்கு வர்ணம் பூச எத்தனை லிட்டர் வண்ணம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்குறாங்க. இப்போ நம்ம வந்து உள்ளீடற்ற உருளையினுடைய வலைபரப்புக்கான ஃபார்முலா ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உள்ளீடற்ற உருளையின் வலைபரப்புக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா two pi H into R plus R சதுர அலகுகள். இதில் ஹெச்ங்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து மீட்டர், ஆறுங்கிறது பார்த்தீங்கன்னா ஆறு மீட்டர். வெளிப்புற ஆரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கேபிட்டல் ஆர் ஆறு. அதாவது வெளிப்புற ஆரம்ங்கிறது உட்புற ஆரத்தையும் தடிமனையும் நம்ம வந்து கூட்டு கூடுதல் பண்ணிக்கணும். அப்போ வெளிப்புற ஆரம் ஆறுங்கிறது ஆர் ப்ளஸ் ஆறு கூட்டல் இரண்டு எட்டு மீட்டர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் இந்த வெளிப்புற ஆரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வெளிப்புற ஆரம்ங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, உட்புற ஆரத்தையும் தடிமனையும் கூட்டுவதால் கிடைப்பது தான் வெளிப்புற ஆரம். இப்போ சுரங்கப்பாதையினுடைய அது சுரங்கப்பாதையினுடைய வலைபரப்புக்கு தான் என்ன பூச போகிறாங்க, வர்ணம் பூச போகிறாங்க. அந்த சுல சுரங்கப்பாதையினுடைய வலைபரப்புங்கிறத வந்து நம்ம எப்படி வந்து இமேஜின் பண்ணிக்கணும்னா ஒரு உள்ளீடற்ற உருளையினுடைய வலைபரப்போட நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும், இமேஜின் கற்பனை பண்ணி பார்த்துக்கணும். அதாவது அவங்க ஒரு சம்மு கொடுக்குறாங்கன்னா கணித வடிவத்தோட எந்த வடிவத்தோட அது தொடர்புடையதாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இமேஜின் பண்ணி பார்த்திக்கணும். அதாவது இப்போ சுரங்கப்பாதையின் வலைபரப்பு அப்படிங்கிறது எதன் மாரின்னு பார்த்தீங்கன்னா உள்ளீடற்ற உலைபர வலைபரப்போட நமக்கு தொடர்புடையது. அப்போ அதற்கான ஃபார்முலா ஏற்கனவே சொன்னதுபடி பாருங்க, two pi H into R கூட்டல் ஆர் சதுர அலகுகள். அப்போ ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு, இதில் ஹெச்ங்கிறது என்னது இருபத்தைந்து மீட்டர் இன்ட்டு எட்டு கூட்டல் ஆறு. இப்போ இதை பாருங்க, எட்டையும் ஆறையும் கூட்டி பாருங்க பதினான்கு. எட்டையும் ஆறையும் கூட்டி பார்த்தீங்கன்னா பதினான்கு. அப்போ பை இந்த இதை அப்படியே சுருக்குங்க, ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு இருபத்தி ஐந்து இன்ட்டு பதினான்கு. அப்போ ஏழையும் இந்த பதினாலையும் சுருக்குனீங்கன்னா ரெண்டு ஆகிடும். அப்போ இருபத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு இருபத்தைந்து இன்ட்டு ரெண்டு. அப்போ இருபத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாற்பத்தி நாலு, இருபத்தைந்து கூட்ட இன்ட்டு ரெண்டு ஐம்பது. அப்போ நாற்பத்தி நாலு இன்ட்டு ஐம்பது. அப்போ சுரங்கப்பாதையினுடைய மொத்த வலைபரப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு சதுர மீட்டர். இதோட முடிஞ்சிருச்சுன்னா முடியாதுங்க.
ஏற்கனவே கொடுத்து சொல்லியிருக்கிறேன், ஏற்கனவே ஒரு பழைய சம்மில் சொல்லியிருப்பேன். அவங்க இதில் வந்து கொள்ளளவுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதற்கான லிட்டர் அவங்க எத்தனை கேட்டிருக்கிறாங்க, எத்தனை லிட்டர் வர்ணம் பூசணும். அப்போ சதுர மீட்டரை நம்ம என்னத்துக்கு மாற்றணும், லிட்டருக்கு மாற்றணும். அப்போ ஒரு லிட்டர் வர்ணம் பூச பூசக்கூடிய பரப்பு பத்து சதுர மீட்டர். தேவையான வர்ணம் டிவைடட் பை பத்துன்னு போட்டுக்கணும். ரெண்டாயிரத்தி இரநூறு டிவைடட் பை பத்துன்னு எடுத்துக்கிட்டோம்னா இரநூத்தி இருபது லிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் வந்து என்ன பண்ணிக்கணும், ஆன்சரை கொடுக்குறோம். அடுத்தது பாருங்க, கன அளவோடு தொடர்புடைய ஒரு கணக்கு. ஒரு உள்ளீடற்ற உருளையின் உயரம் உட்புற உயரம் உட்புற மற்றும் வெளிப்புற ஆரங்கள் முறையே என்னென்னு பாருங்க, ஒன்பது சென்டிமீட்டர், இருபத்தோரு சென்டிமீட்டர் மற்றும் இருபத்தி இருபத்தெட்டு சென்டிமீட்டர் ஆகும். உருளையை உருவாக்க தேவைப்படும் இரும்பின் கன அளவை காண்க. உள்ளீடற்ற உருளையின் கன அளவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா pi into K R square minus R square into H கன அலகுகள். இந்த ஹெச்ங்கிறது பை இன்ட்டு ஹெச்ன்னு வரலாம், அல்லைன்னா ப்ராக்கெட்டை கொடுத்து ஹெச்ன்னு வந்துக்கலாம். அதில் ஒன்றும் உங்களுக்கு பெரிய வித்தியாசம் வந்துட போகிறது கிடையாது. பையங்கிறது என்னது, இருபத்தி ரெண்டு பை ஏழு. அப்போ ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கிறோம், என்ன சொல்லியிருக்கிறாங்க, கேபிட்டல் ஆர் ஸ்கொயர். கேபிட்டல் ஆருங்கிறது இந்த இடத்துல என்னன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், வெளிப்புற ஆரங்கள். வெளிப்புற ஆரங்கள்னே அவங்க கொடுத்துட்டாங்க இருபத்தெட்டு. அப்போ ஆர் ஸ்கொயர்னா இருபத்தெட்டு ஸ்கொயர் மைனஸ் வெறும் ஆரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஸ்கொயர்டு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இதில் இதனுடைய ஃபார்முலாங்கிறது உங்களுக்கு எதை இன்ட்டு ஒன்பது, இதனுடைய ஃபார்முலாங்கிறது உங்களுக்கு எதை மாரி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா A squared minus B squared. அப்போ அதை நம்ம எப்படி பிரித்து பார்க்கணுன்னா A plus B into A minus B இந்த ஃபார்முலாவோட இது வந்து ஒத்து போகுது. அப்போ அதை நம்ம எப்படி எழுதிக்கணும், இருபத்தெட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு எட்டு ப்ளஸ் இருபத்தி ஒன்று இன்ட்டு இருபத்தெட்டு மைனஸ் இருபத்தி ஒன்று இன்ட்டு ஒன்பது. இப்போ அதை அப்படியே கூட்டி போடுங்க. இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு இருபத்தெட்டையும் இருபத்தி ஒன்றையும் கூட்டினா நாற்பத்தி ஒன்பது, இருபத்தெட்டுலேருந்து இருபத்தி ஒன்றை கழிச்சிட்டுனா ஏழு இன்ட்டு ஒன்பது. அப்போ அதை சுருக்குனா ஏழையும் ஏழையும் அடிச்சிடலாம். இருபத்தி ரெண்டு இன்ட்டு நாற்பத்தி ஒன்பது இன்ட்டு ஒன்பது. அப்போ அதை அப்படியே பெருக்கணும்னா என்ன வரும், ஒன்பதினாயிரத்தி எழுநூற்றி ரெண்டு கன சென்டிமீட்டர். நன்றி, வணக்கம்.